சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நாளில் இந்த நாள் முடிவதற்கு உனக்கான ஒரு இன்பச் செய்தி உன்னிடம் ஓடி வரும். இதுவரை யாரை பார்த்தாலும் ஓடி ஒளிந்தாய். யாராவது அடுத்தது என்ன செய்ய போகிறாய், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய், உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பலவிதமான கேள்விகளை கேட்டு விடுவார்களோ என்ற உனக்குள் ஒரு பயத்தினால் யாரை பார்த்தாலும் பயந்து ஓடி ஒளிந்தாய். இனி அப்படி ஓடி ஒளிய தேவைய வேண்டிய அவசியம் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் எல்லார் மத்தியிலும் நீயும் சமம். உன் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் இன்பமாக அமையப் போகிற. இந்த உலகத்தில் யாரை பார்த்தும் பயந்து ஓடி ஒதுங்க வேண்டும் என்று ஒளிய வேண்டும் என்றும் அவசியம் கிடையாது. இங்கு யாரும் எல்லாவற்றையும் சாதித்து பிறப்பது கிடையாது. வாழ்க்கையில் ஏதோ அவர்களுக்கு நேரம் வரும் பொழுது அது சாதிக்கிறார்களே தவிர இங்கு யாரும் எல்லாவற்றையும் சாதிப்பது கிடையாது. அதனால் நீ அவர்களுக்கு பட்டியல் பட்டியலிட்டு ஓடி ஒளியவும் வேண்டாம். எல்லோரும் இங்கு மனிதர்கள்தான். அவரவர் கேட்கும் கேள்விகளுக்குத்தான் நீ பயப்படுகிறாய். உன் வாழ்க்கையில் இனி எந்த கேள்விகளையும் கேட்க முடியாத அளவுக்கு நான் உனக்கு சந்தோஷமான விஷயத்தை செய்யப் போகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஆனால் உன் மனதில் இருக்கும் ஆசையை அறிந்தவன் இந்த சாய் நான் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கே சில சமயங்களில் புரியாமல் இருக்கும். ஆனால் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பது எனக்கு நன்றாக புரியும். உனக்கான எல்லா திட்டங்களையும் போட்டுத்தான் வைத்திருக்கின்றேன். அதை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். யாரை பார்த்தும் இனி ஓடி ஓ விளையாடு. எப்பொழுதும் தலை நிமிர்ந்து நட. நீ ஓடி ஒளியும் பொழுதுதான் நீ ஏதோ ஏதோ தப்பு செய்திருக்கிறாய் என்று அர்த்தமாகும். அதனால் நீ எதற்கும் பயப்படாமல் இனி எல்லார் மத்தியிலும் தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு உன்னுடைய தகுதியை உன்னுடைய தரத்தையும் நான் உயர்த்தப் போகிறேன். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ். நான் உனக்கு இருக்கின்றேன். இந்த நாள் உனக்கான நாள். எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் தைரியமாக பார். எல்லாம் எப்பொழுதும் உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.